என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த முத்தான புதன்கிழமையில் என் குழந்தைக்கு இந்த தாயிடமிருந்து கிடைப்பது சாதாரண வாக்கு கிடையாது. என் பிள்ளையே, இது உனக்கான சத்திய வாக்கு. உனக்கானது என்றால் மட்டும்தான் அது உன் கண்ணில் படும். அதனால் உனக்கு கிடைக்கின்ற இந்த வாக்கினை என் பிள்ளை நீ தவற விட்டு விடாதே. உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்காக இந்த தாயானவள் இன்று வந்திருக்கின்றேன். இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத நேரமாக இருக்கப் போகின்றது. வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வந்து நிற்கின்ற என் பிள்ளைக்கு இந்த தாயினுடைய வாக்கானது வரப்பிரசாதமாக இருக்கப் போகின்றது. என் பிள்ளை மனமுடைந்து கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலை உனக்கு எப்பொழுது வந்தாலும் சரி, சட்டென்று இந்த தாயானவள் என்னை நீ நினைத்து கொண்டால் போதும். அம்மாவினுடைய அன்பும் இந்த தாயினுடைய பார்வையும் உன்னை நிச்சயமாக அந்த சூழ்நிலையில் இருந்து காப்பாற்றி விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, ஒவ்வொரு விடியலும் உனக்கு வெற்றி விடியலாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான் அம்மா உன்னை தேடி வருகின்றேன். சில நேரங்களில் விடியல் தொடங்கும் பொழுதே சில விஷயம் உன்னை சட்டென்று பயமுறுத்தும். ஐயோ இப்படி ஆகிவிட்டதே என்று உனக்குள் தோன்ற வைக்கும். ஆனால் கடைசியில் பார்த்தால் அது ஒன்றும் அத்தனை பெரிய விஷயமாக இருக்காது. நீ பதற்றமடைந்த அளவிற்கு ஒன்றும் அது மிக பெரிய விஷயமாக இருக்காது. உன்னால் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்கின்ற நிலை இருக்கும். அதனால் என் பிள்ளை எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சட்டென்று பதற்றமடையாமல், எதற்கும் அவசரப்படாமல், இதிலிருந்து நம்மால் நிச்சயமாக மீண்டு வர முடியும், அமைதியாக எதிர்கொள்வோம், என்னவென்றுதான் உற்று நோக்கி கவனிப்போம் என்கின்ற எண்ணத்தோடு நீ எதிர்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பிரச்சனைகள் தான் மிக பெரிய சாதனைகளையும் மிக உறுதியான வெற்றிகளையும் வாழ்க்கையில் உருவாக்குகின்றது. அதனால் உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கிக் கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். நீ யாரென்று உனக்கே தெரியாது இருந்த நிலை இப்பொழுது உன்னை யாரென்று உனக்கு அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நேரத்தை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொண்டவர்கள் தனக்கு நேரம் சரியில்லை என்று ஒரு நாளும் சொல்லி புலம்ப மாட்டார்கள். நேரங்களில் இல்லை முன்னேற்றம், சரியான திட்டமிடுதலில்தான் முன்னேற்றமும் வெற்றியும் அமைந்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம் மட்டும்தான் அற்புதமான ஆயுதம். கோபம் ஒரு நாளும் அவனினுடைய ஆயுதமாக இருக்காது. என் பிள்ளையே, தனக்கு தானே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் நிச்சயமாக எல்லாவற்றையுமே கடந்து போய்விடலாம். அதனால் உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் அதற்கு யாரிடத்திலும் ஆறுதலை தேடாமல் உனக்கான ஆறுதலை நீயே சொல்லிப்பார். ஒரு முறை உன் கரம் கொண்டு உன் கண்ணீரை துடைத்துப்பார். நமக்குத்தான் நம் கை இருக்கின்றதை, எதற்காக அடுத்தவர்கள் கைகளை நாம் தேட வேண்டும் என்று சொல்லி அதால் நீ துடைத்துப்பார். நிச்சயமாக உனக்கே மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவு பிறந்துவிடும். என் பிள்ளையே, நீ வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கும் பொழுது வீண் முயற்சி என்று யார் சொல்கின்றார்களோ அவர்கள்தான் நீ அந்த வெற்றியில் எப்பொழுது உனக்கானதை நிலைநாட்டுகின்றாயோ அதன் பிறகு அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? விடா முயற்சியினால் இவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொல்வார்கள். அதனால் தான் இந்த தாயானவள் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு வார்த்தை, எதையும் வெற்றி பெற்று விட்ட பிறகு பேசு என்று. அப்பொழுதுதான் இந்த உலகம் உன்னை திரும்பி பார்க்கும். உலகில் உன்னிடத்தில் இருப்பதில் விலை மதிப்பில்லாதது என்ன தெரியுமா? உன்னை சுற்றி இருக்கின்ற உண்மையான உறவுகள்தான். ஏனென்றால் இங்கு உண்மை என்ற ஒன்று கிடைப்பது அரிதான விஷயமாக மாறிவிட்டது. அதனால் உன்னை சுற்றி இருப்பதில் ஒன்று அல்லது இரண்டு உண்மையான உறவுகள் இருந்தால் கூட போதும். அவர்களை இந்த வாழ்க்கைக்கென நீ தக்க வைத்துக்கொள். வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு. யார் பாராட்டினாலும் சரி, யார் பாராட்டாவிட்டாலும் சரி, உனக்கு கவலை வேண்டாம். உன்னுடைய திறமையும் நேர்மையும் வெளியாகும் பொழுது பகைவன் கூட உன்னை மதிக்க தொடங்கி விடுவான் என்பதனை நீ புரிந்து கொள். அதனால் உன் திறமையை வெளிக்கொண்டு வர உன்னாலான முயற்சிகளை மட்டும் ஒரு நாளும் நீ கைவிட்டு விடாதே. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலைப்படாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெறுவதற்கு தகுதி இல்லை என்று நினைத்து கொண்டு என் பிள்ளை உன்னுடைய வேலைகளை மட்டும் செய்து கொண்டே இரு. யாருக்காகவும் வருந்த வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, ஒருவருக்கு குப்பையாக தெரிகின்ற நீ இன்னொருவருக்கு பொக்கிஷமாக தெரிவாய். அன்பும் அக்கறையும் உன் அருமை தெரிந்தவர்களிடத்தில் மட்டும்தான் பிரயோஜனம் என்பதனை புரிந்து கொண்டு அதை வேறு யாரிடத்திலும் எதிர்பார்க்காமல் உனக்கான அன்பை முழுமையாக கொடுப்பவர்களிடத்தில் மட்டுமே அதனை நீ எதிர்பார்க்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன்.
கைகளுக்கும் காலுக்கும் எவ்வளவு வலிமை உண்டு என்பதனை வறுமை ஒரு நாள் தீர்மானிக்கும். என்ன தெரியுமா? உழைத்தால்தான் சாப்பாடு கிடைக்கும் என்று ஒருவருக்கு தெரிந்தால் நிச்சயமாக அவர்கள் உழைக்காமல் இருக்க மாட்டார்கள். அதை புரிந்து கொண்டு நீயும் உனக்கானவற்றை எல்லாம் செய்ய வேண்டும். விதைத்து கொண்டே இரு. முளைத்தால் மரம், இல்லை என்றால் அது உரமாக மாறும். அதனால் எந்த நேரத்திலும் எந்த ஒரு செயலையும் மட்டும் நீ செய்யாமல் இருந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கானதை எல்லாவற்றையும் நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் என் பிள்ளையினுடைய மனது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை சரியாக செய்து கொண்டே இருந்தால் யாராலும் எவராலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையை, உன்னுடைய உள்ளத்தை எப்பொழுதும் உளியாக வைத்துக்கொள். சிலையாவதும் சிறையாவதும் நீ செதுக்கும் தன்மையை பொறுத்தது என்பதனை புரிந்து கொண்டு நல்லதை பற்றி சிந்தித்து நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நல்ல நிலையை நோக்கி நீ அழைத்துச் செல்ல வேண்டும். அடுத்தவர்களினுடைய கருத்தை கேட்டு நீ வாழ்க்கை நடத்துவாயானால் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்கள் பல அடுத்தவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் சென்றுவிடும் என்பதனை மறந்து விடாதே. அவர்களின் கருத்தை கேட்டு வாழ்க்கை நடத்துவதற்கு உன் வாழ்க்கை ஒன்றும் சட்டமன்றமோ பாராளுமன்றமோ கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். தன் நம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் இழந்துவிடக்கூடாது. இன்றைய தினம் கடினமாக இருந்தால் நாளைய தினம் நிச்சயமாக இந்த கடினத்திற்கும் சேர்த்து வைத்து ஒரு முழு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை பொறுத்தது என்பதனை தெரிந்து கொண்டால் போதும். உன்னை வெல்லும் தகுதி அந்த தோல்விக்கே இருக்கும் பொழுது அந்த தோல்வியை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமல் போய்விடுமா? ஒரு நாளும் நீ உன்னை குறைவாக எடை போட்டு விடாதே. உள்ளம் கையில் உலகம் இருப்பதாக நினைத்து உறவுகளை மறந்து உணர்வுகளை இழந்து உணர்ச்சியற்ற உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு அம்மா சொல்வது ஒன்றுதான். உணர்வுகள் எல்லாம் சுற்றி இருக்கின்ற உறவுகளை நேசிப்பதில் பலப்படும். சுற்றி இருக்கின்ற எல்லோருமே இப்படித்தான் ஒரு விஞ்ஞான உலகத்தில் சுற்றி இருக்கின்ற உறவுகளை பற்றியே கவனிக்காமல் இப்பொழுது வாழும் பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு தருகின்ற சில பாடங்கள் பின்னாளில் உனக்காக யாருமே இல்லை என்கின்ற நிலையை உருவாக்கும். அதனால் எப்பொழுதுமே மற்றவர்களின் மீதும் சற்று கவனம் அதிகமாக இருக்கட்டும்.
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு இனிமேல் சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். உன் மீது நம்பிக்கை வைத்து நீ ஒவ்வொரு விடியலையும் எதிர்கொள்ளும் பொழுது உனக்கான வெற்றியும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் உன்னுடைய சந்தோஷத்தை மீண்டும் உன் கைகளில் மீட்டு கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் உன் கைகளில் தருவதற்காக வந்திருக்கின்றேன். இந்த வராகியினுடைய சத்திய வாக்கு உன் வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடும் என்பதனை நினைவில் வைத்துக்கொண்டு நீ செய்ய நினைக்கின்ற செயலை தெளிவாக செய்து இந்த நாளில் உனக்கான அனைத்தையும் பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ விடாமுயற்சியோடு இருந்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும். உன் மனதை காயப்படுத்தியவர்களுக்கு அந்த தெய்வம் தண்டனை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.